நிலை நிற்க செய்தவரே ஸ்தோத்திரம் என்று யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது. என்னில் நிலைத்திருங்கள், நான் நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாம் அதிக கனி கொடுக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று இயேசு வாக்கு பண்ணினார். இயேசுவிடம் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் அவர் தம்மண்டையில வைத்துக் கொள்கிறார். அவர்கள் எல்லோரும் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். அந்த நிலை அவருடைய அன்பை விட்டு, அவருடைய இரக்கத்தை விட்டு அவரை பிரியாமல் இருப்பதுதான் நிலைத்திருப்பது. அப்போது அவர் அவர்களில் நிலைத்திருப்பார். இயேசுவும் அவர்களை கூட அன்பு செலுத்துவார். ஆகவே உள்ளான ஐக்கியம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். திராட்சை செடியில் கொடிகளைப் போல இருக்கும்போது திராட்சை செடியில கனி எப்படி கொடுக்கிறதோ அது போல அதுவும் நிலைத்திருக்கிறது, அது கனி கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவில் எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வேர் சத்தானது அந்த கொடிக்கும் பரவும். அதுபோல நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசுவில் நிலைத்திருந்தால் நாமும் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்று இந்த காலத்தில் ஆம்.